கேரளாவின் வயநாட்டில் பெய்த அதி கனமழையால் முண்டக்கை, சூரல்மலை பகுதிகளில் நேற்று அதிகாலை பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. நாட்டையே உலுக்கிய இந்த நிலச்சரிவில் சிக்கி 160க்கும் மேற்பட்டோர் பலியாகி உள்ளனர். முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய 3 கிராமங்கள் மண்ணுக்குள் புதைந்த நிலையில் 2 நாட்களாக மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடக்கிறது. இதுவரை மீட்கப்பட்டவர்கள் அருகில் உள்ள முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு உதவ தமிழகத்தில் இருந்து 10 மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழுவினர் வயநாடு சென்றுள்ளனர்.
நான் கூடலூர்லேருந்து நமக்கு நிறைய இளைஞர்கள் இங்கே இந்த ஒயிட் கார்டு பசங்கள்லாம் நிறைய இங்கே மீட்பு பணியில் அது வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பிணங்கள் எடுப்பதும் அதுபோல் நிறைய பேர் மண்ணுக்கடியில் இருக்காங்க, அதை ரிஸ்க் எடுத்து எடுக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேர் அடிபட்டு கிடக்குறாங்க. அவங்க அந்த ஆம்புலன்ஸ் மூலியமாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கிறது அனைத்து வேலையும் செய்து கொண்டிருக்கிறது. இங்கே மிகவும் ஒரு கவலைக்கிடமான ஒரு இடமாகத்தான் இது உள்ளது. நீங்கள் பார்க்கும் இந்த ஏரியாக்கள் நிறைய வீடுகள் இருந்த ஏரியா இன்றைக்கு எப்படி வெள்ள காடாக மாறி உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு யாருக்கும் வராமல் இருக்கட்டும் என்று.
முகாமில் இருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து தேவையான மருந்து மாத்திரைகளை கொடுக்கின்றனர். நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கும் அவர்கள் தன்னார்வலர்கள் மற்றும் தமிழக மருத்துவ குழுவினரின் அக்கறையான கவனிப்பால் சற்று தேறி வருகின்றனர்.
கபீர், நான் இங்கே கொடநாடு யூபி ஸ்கூல் கேம்பில் வாலண்டியராக இருக்கேன். 2 நாளைக்கு முன்னாடி அந்த சூர்மலா ஏரியாவில் பெரிய ஒரு ஃப்ளட்டு எல்லாம் வந்து அந்த ஆளுகளெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது இல்லாமல் இந்த ஏரியாவில் நிறையா தண்ணி எல்லாம் வந்து அடிப்பட்ட ஆளுகளெல்லாம் இந்த கேம்பில் தான் ஷிஃப்ட் பண்ணியிருக்கு, இந்த ஸ்கூலில் தான் ஷிஃப்ட் பண்ணியிருக்கு. இப்போ நேற்று அந்த தமிழ்நாட்டில் இருந்து ஒரு மெடிக்கல் டீம் நமக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கு. அவர் நேற்று நைட்டில் இருந்து ஃபுல்லாக நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. எல்லா மெடிசின்ஸும் எல்லாம் எடுத்து வந்துருக்கு. அது இல்லாமல் பேஷண்ட்ஸ் எல்லாம் அவரோட ரூமில் போய் பார்த்து அவருக்கு தேவையான மெடிக்கல் சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கு. அதுக்காக இந்த கேம்போட ஒரு வாலண்டியராக நான் அந்த தமிழ்நாடு டீமுக்கும் அந்த மெடிக்கல் டீமுக்கும் நன்றி சொல்கிறேன். Thanks.
நிலைமை சீரடையும் வரை தமிழக மருத்துவக் குழு வயநாடு முகாமில் தங்கியிருந்து பாதிக்கப்பட்டோருக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை அளித்து வரும். தேவைப்பட்டால் கூடுதல் மருத்துவக் குழுவை அனுப்பி வைக்கவும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
நீலகிரி மாவட்ட கலெக்டர் அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அவருடைய உத்தரவின் பேரிலும் 2 மருத்துவ குழுக்கள் இந்த பேரிடர் பாதித்த பகுதிகளுக்கு வருகை தந்துள்ளோம். எங்களுக்கு வந்து ஒரு கேம்ப் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த கேம்பில் வந்து இங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு வந்து மைனர் எலிமெண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய பாதிப்புகள் உள்ளவங்களுக்கு வந்து இங்கேருந்து வந்து மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்கிறோம். 2 டீம் அங்கே இருக்காங்க. இந்த ஏரியா வந்து இந்த சூரல் மலைன்னு சொல்லிட்டு பாதித்த பகுதி மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எல்லாம் மீட்பு பணிகள் வந்து செய்துட்டு இருக்காங்க. நாங்கள் எங்களுடைய பணிகளை வந்து மருத்துவ குழுக்கள் வந்து மீட்பு பணிகள் செய்து வர்றவங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே சிகிச்சை அளித்து கொண்டிருக்கோம்.